ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த அருமையான தருணத்தை கொடுத்தார். உங்களோடு தேவ செய்தியை பகிர்ந்து கொள்கிறது பெரிய ஸ்லாக்கியம். தொடர்ந்து தொலைக்காட்சியின் மூலமாய் நடக்கிற ஊழியர்களை கர்த்தர் அபரிதமாய் ஆசீர்வித்து வருகிறார். இந்த காலங்கள் தபசு காலங்கள், லெந்து காலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. நாம் டிசம்பரில் கிறிஸ்துமஸை கொண்டாடினோம், ஜனவரியிலே புது வருடத்தை கொண்டாடினோம். இந்த பிப்ரவரி 14ஆம் தேதியிலிருந்து திருச்சபையிலே தபசு நாட்களை அனுசரிக்க ஆயத்தப்படுகிறோம். ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் உபவாசித்து அந்த உபவாசம் முடிந்த உடனே சோதனைக்காரனாலே சோதிக்கப்பட்ட சம்பவத்தை நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷம், லூக்கா எழுதின சுவிசேஷத்தை வாசித்து அறிந்து கொள்கிறோம். ஆண்டவருக்கே சோதனை, ஆண்டவரே இப்படிப்பட்ட சோதனைகளை மேற்கொண்டு அவர் அதிகமாக வெற்றி சிறந்ததை இந்த சுவிசேஷங்களை வாசித்து அறிந்து கொள்கிறோம். யோவேல் 1:14 பரிசுத்த உபவாச நாளை நியமிங்கள் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறார். நம் அனுசரிக்க போகிற இந்த 40 நாள் உபவாசம் நமக்கு பரிசுத்தமுள்ளதாக இருக்கணும், ஆண்டவருக்கு பிரியமான உபவாசமாக இருக்கணும். ஆண்டவரோடு இந்த உபவாசத்தின் மூலமாக நாம் நெருங்கி சேர்வதற்கு அது மிகவும் அருமையாக நமக்கு உதவியாக இருக்க இந்த உபவாச நாட்களிலே நாம் அதிகமாய் நம்மை ஆண்டவருடைய கரத்திலே தத்தம் செய்வோம். 40 நாட்களை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். நோவாவின் காலத்திலே 40 நாட்கள் மழை பெய்தது. ஆண்டவர் அங்கே பூமியை நிக்கிரகம் பண்ணினார். நோவாவும் அவனுடைய குடும்பமும் பேழைக்குள்ளே பிரவேசித்து அவர்கள் பாதுகாப்பாக இருந்தார்கள், அழிவிலிருந்து மீட்கப்பட்டார்கள் சொல்லி பார்க்கிறோம். 40 நாட்கள் தொடர்ந்து உபவாசித்து ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கும் பொழுது அழிவிலிருந்து நம்மை மீட்டு கொள்ளுவார், ஆவிக்குரிய பலனை தருவார். இன்னும் கடவுளோடு நாம் நெருங்கி ஜீவிப்பதற்கு இப்படிப்பட்ட உபவாச ஜெபங்கள் நமக்கு மிக உதவியாக இருக்கிறது. அதுபோல் நம்முடைய யாத்திராகமத்திலே வாசிக்கிற மோசே யாத்திரா 34:28 40 நாட்கள் இரவும் பகலும் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் அங்கே தேவனுடைய பர்வதத்திலே தேவனுடைய சமூகத்திலே மோசே விழுந்து கிடந்தார். 40 நாட்கள் உபவாசித்து ஜெபித்து ஆண்டவரோடு பெரிய ஐக்கியத்தை ஏற்படுத்தி கொண்டபடினாலே தேவன் அவருடைய கரத்திலே 10 கட்டளைகளை கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டிய 10 கட்டளைகளை ஆண்டவர் அவர் கொடுப்பதற்கு அவருடைய உபவாச ஜெபம், அவருடைய சாப்பாடை தியாகம் பண்ணினது, தண்ணீர் குடியாமல் ஆண்டவரே எனக்கு தஞ்சம், ஆண்டவர் எனக்கு போதும் என்று சொல்லி அப்படி அவர் அங்கே அந்த பர்வதத்திலே அவர் கிடந்தது ஒரு பெரிய அனுபவம். அவர் அதனால தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவராக தேவன் ஏற்படுத்தினார். கர்த்தர் தம்முடைய வார்த்தைகள்னாலே நம்மை போஷிக்கிறார்.
இரவும் பகலும் பரிசுத்தவான்களுடைய பாதத்திலே விழுந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்வோம் என்று நாம் வேதத்திலே உபாகமத்திலே வாசிக்கிறோம். அன்பான நேயர்களே, இந்த உபவாச நாட்கள் நாம் 40 நாட்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு நேரமாவது உபவாசி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய வேத வசனத்தை நமக்கு கொடுப்பார், வேத வாக்குத்தத்தத்தை கொடுப்பார். வேதத்தை நாம் உட்கொள்ளும் பொழுது ஆவிக்குரிய பலன், அந்த பலத்தின் மூலமாக சரீரத்திலும் எந்த விதமான பலவீனங்கள் நோய்கள் இல்லாதபடி இருக்கும். மோசே ஒரு முன்மாதிரி நமக்கு. 40 நாட்கள் பர்வதத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே 40 நாட்கள் உபவாசித்தார். எலியா தீர்க்கதரிசியை குறித்து நாம் பார்க்கிறோம். எலியா தீர்க்கதரிசியும் ஒருவேளை போஜனத்தை எடுத்துக்கொண்ட பின்பு 40 நாள் இரவும் பகலும் அவர் நடந்து சென்றார் என்று பார்க்கிறோம். ஓரே மலை மட்டும் எலியா தீர்க்கதரிசி நடந்து சென்றார். ஒன்பதாக அவர் கிடைக்கப்பட்டது ஒரே ஒரு வேளை உணவு. அதை நாம் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் ஓரேப் மட்டும் ஒரு வேளை போஜனத்தை உண்டு இந்த எலியா தீர்க்கதரிசி உபவாசத்தோடு நடந்து சென்றான். அதுக்கு பின்பு அவன் எங்கேயும் சாப்பிட்டான், எங்கேயும் தண்ணீர் குடித்தான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கவில்லை. அந்த ஒருவேளை போஜனம் அவனை பலப்படுத்தினது. 40 நாட்கள் அதை உபவாசமாக ஆண்டவருடைய சன்னிதானத்திலே இந்த உணவையெல்லாம் வெறுத்து ஒறுத்து விட்டு அவர் பலத்தோடு நடந்தார். ஆவிக்குரிய பலன், தேவ பலன். நமக்கு சாப்பாடு தான் பலம் கொடுக்கும் என்று சொல்லி நம்ம அதிகமாக நாம் நம்புகிறோம். சாப்பிட்டால்தான் உயிர் வாழ்வோம் என்று நாம் நம்புகிறோம். சாப்பாடு நம்முடைய வாழ்க்கையில் அவசியம். போஜனம் மிக முக்கியமானது. அவ்விதான் திரளான ஜனங்கள் இயேசுவண்டை வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பின்பு அவர்களுக்கு ஆண்டவர் போஜனம் கொடுத்தார். அவர் மேலே மனதுருகினார். நமக்கு போஜனத்தினாலே போஷிப்பதற்கு ஆண்டவர் ஆயத்தமுள்ளவர் இருக்கிறார். 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேரை தேவன் போஷித்தார். 5000 புருஷர்கள், மற்றவர்களும் சாப்பிட்டார்கள். மீதியான துணிக்கை 12 கூடை நிறைய நிரப்பட்ட யோவான் 6ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, போஜனம் மிக அவசியம். அதே நேரத்தில் தேவனோடு நல்ல உறவையும் தேவ பலத்தையும் ஊழியத்தினுடைய பிற்கால காட்சிகளை தரிசனங்களை பெற்றுக்கொள்வதற்கு 40 நாள் உபவாசம் மிகவும் அவசியம். தென்கொரியா தேசத்தில் கிறிஸ்தவ திருச்சபைகள் வளர்ந்து மேலோங்கி வந்து அகில உலகம் எங்கிலும் அவர்கள் அருட்பணியாளரை அனுப்பி சுவிசேஷத்தை பிரசங்கித்து வருவதற்கு காரணம் அவருடைய உபவாச வாழ்க்கை, போதகருடைய உபவாச வாழ்க்கை, விசுவாசியுடைய உபவாச வாழ்க்கை. ஜெபமலையிலே சென்று ஊரை விட்டு தனிமையாக கட்டிட்டு இருக்கிற மலை மேலே இருக்கிற ஜெபாலயங்களில் சென்று 40 நாட்கள், 30 நாட்கள், 20 நாட்கள் என்று சொல்லி உபவாசித்து ஜெபிப்பார். நானும் கூட தென்கொரியா தேசத்தினுடைய PhD பட்டப்படிப்பை படிக்கும் பொழுது 7 நாட்கள் பாலியங்கிச்சோ அவருடைய ஃபுல் காஸ்பல் சபையினுடைய பிரேயர் மவுண்டனில் போய் 7 நாட்கள் உபவாசித்து ஜெபித்தேன். அன்றைக்கு கொடுத்த தேவ பலனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்தது. டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஆண்டவர் என்னை முற்றிலும் மாற்றினார். அதை தொடர்ந்து 2005ஆம் ஆண்டிலும் இம்மட்டும் நடக்கிற ஊழியங்களில் அந்த உபவாச ஜெபத்தின் மூலமாக பெற்றுக்கொண்ட பலன் இன்றைக்கும் என்னை தாங்கிறது. ஒரு உயர்ந்த நிலையில் கர்த்தர் உயர்த்திருக்கிறார். 13 பேராயம், 10,000 சபைகள், இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஈசிய ஸ்தாபனத்துடைய தலைமை பெயராக வைத்திருப்பதற்கு காரணம் என்னுடைய PhD பட்டப்படிப்போ அல்லது என்னுடைய திறமையோ என்னுடைய மற்ற எந்த விதமான ஒரு பலனோ அல்ல, தேவ பலன். உபவாசித்து ஜெபித்த போது தேவனுடைய அபிஷேகம் பிரசரம் இன்றைக்கு என்னை வழிநடத்தி வருகிறது. எலியா ஒருவேளை சாப்பாடை சாப்பிட்டு விட்டு 40 நாட்கள் உபவாசத்தோடு ஓரே மலை மட்டும் நடந்தார். அது பின்பு அவருடைய வாழ்க்கையில் ஊழியத்தில் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் நிறைவேற்றியார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுபோல் இயேசு சுவாமி 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். லூக்கா எழுதின சுவிசேஷத்திலும் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலும் நாம் வாசிக்கிறோம். அவர் வனாந்தரமான இடத்திலே போய் 40 நாட்கள் உபவாசித்து ஜெபித்தார். அந்த உபவாசித்து ஜெபித்தபடினாலே அதுக்கு பின்பதாக அவர் ஊழியத்திற்கு வந்தார். ஆண்டவர் அவரை ஊழியத்தில் எடுத்து பயன்படுத்தினார். தேவாதி தேவனுடைய பரலோகராஜ்யத்துடைய ஊழியங்களை நிறைவேற்றினார். அந்த உபவாசம் முடிந்து பசி உண்டான போது அவருக்கு சோதனை வந்தது. சாத்தான் அவரிடத்திலே வந்து கேட்டு, இந்த கல்லுகளை அற்பங்களாகும்படி செய்து சாப்பிடலாமே என்று கேட்கிறார். அது ஒரு சோதனை, பசி நேரத்திலே வந்த சோதனை. எப்பொழுதுமே நம்முடைய தேவையுள்ள நேரத்திலே சத்ருவானவன் சோதிப்பான். குறுக்கு வழியிலே நாம் அதை பெற்றுக்கொள்வதற்காக நமக்கு அப்படிப்பட்ட ஒரு சோதனையை கொண்டு வருவான். இயேசுவானவர் அதற்கு சொன்னார், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று சொல்லி ஆண்டவர் சரியான ஒரு பதிலை சாத்தானுக்கு கொடுத்தார். ஆகவே அதற்கு காரணம் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவானவர் 40 நாட்கள் உபவாசித்து செபித்து ஊழியத்திற்காக தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டபடினாலே அவருடைய சோதனைகள் நேரத்தில், தேவை நேரத்தில் வந்த சோதனை, பசி நேரத்தில் வந்த அந்த ஆகாரம் என்ற ஒரு இச்சையை சாத்தான் கொண்டு வந்தபோது அவர் வசனத்தை கொண்டு அங்கே சாத்தானை ஜெயித்தார், உபவாசத்தினாலே வெற்றி கொண்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். 2024ஆம் ஆண்டிலே உபவாசத்துக்குள்ளே பிரவேசித்திருக்கிற நாம் உபவாசித்து ஜெபிப்போம், கண்ணீரோடு ஜெபிப்போம். சகலத்தையும் இழந்து சுயத்தை வெறுத்து வெறுமையாக்கி நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய பாதத்திலே ஜெபிப்போம். ஆகவே பரிசுத்த உபவாச நாளை நியமிங்கள் என்று யோவேல் சொன்ன அருமையான அந்த கட்டளையானது இந்த வருஷத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். மோசேயை போல, எலியாவை போல, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல இந்த 40 நாட்கள் உபவாசித்து கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பெரிய விடுதலையை கொடுப்பார். விசுவாசிகளுடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களுக்கு ஆண்டவர் புது பலனை தருவார். புது விதமான நல்ல உற்சாகத்தை தருவார். இன்னும் நீங்கள் எழும்பி பிரகாசிப்பதற்கும் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருப்பதற்கும் இந்த உபவாச ஜெபங்கள் மிகவும் அவசியம். சிலர் வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் உபவாசம் இருப்பார்கள். சிலர் 40 நாட்கள் காலையிலே உபவாசம் இருப்பாங்க. சிலர் 40 நாட்கள் காலையிலும் மத்தியானத்திலும் இருந்து இரவிலே சாப்பிடுவார்கள். எப்படியாக இருந்தாலும் நாம் நம்மை வெறுக்க வேண்டும், நம்மை ஒறுத்து விட வேண்டும். இந்த நாட்களே ஆசாபாசங்கள், இந்த நாட்களே ஆடம்பரங்கள், இந்த நாட்களே பகட்டான காரியங்கள் எல்லாவற்றையும் வெறுத்து ஒதுக்கிவிட்டு கல்வாரி சிலுவைக்கு நேராக நம்முடைய நோக்கத்தை திருப்பி ஆண்டவர் கல்வாரியிலே நமக்காகப்பட்ட பாடுகள், நமக்காக அடைந்த வேதனைகள், அதன் மூலமாய் நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த பெரிய ரட்சிப்பை குறித்து நாம் சந்தோஷித்து மகிழ்ந்து இந்த உபவாச நாட்களை அநேகருக்கு உதவி செய்வோம், அநேகருக்கு சுவிசேஷம் சொல்வோம், அநேகருக்கு தர்மம் பண்ணுவோம். நாம் சாப்பிடாத சாப்பாட்டினுடைய அளவு பணத்தை எடுத்து மிஷனரி ஊழியத்திற்காக நாம் கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய கரங்களே உண்டியல்கள் கொடுக்கப்பட்டிருக்கோம். அந்த உண்டியல்களிலே நாம் உதாரத்துவமாய் கர்த்தருடைய மிஷனரி ஊழியத்திற்காக கொடுப்போம். ஜார்க்கண்டில், குஜராத்தில், சோரா மக்கள் மத்தியில், ராஜஸ்தானில் நடக்கிற நம்முடைய இந்திய சுவிசேஷ திருச்சபையின் மூலமாய் இயங்கி வருகிற இந்திய மிஷனரி இயக்கத்தினுடைய ஊழியங்களுக்காக கொடுங்க. உங்களை வெறுத்து ஒருத்து உங்களுடைய எல்லாவற்றையும் நீங்கள் பூ வைக்க மாட்டீங்க, நீங்கள் நான்வெஜ் எடுக்க மாட்டீங்க. இதில் மீதமாகிற பணம், அதற்காக செலவாகிற பணத்தை உண்டியல்களை போட்டு அதை ஒரு மால்டோ பிள்ளைக்கு அனுப்பும் பொழுது அந்த பிள்ளையுடைய படிப்பும் வாழ்வாதாரம் உயரும். ஒரு மிஷனரிக்கு அனுப்பும் பொழுது அந்த மிஷனரி ஒரு 1000 பேர் 2000 பேருக்கு ஆண்டுடைய நற்செய்தியை எடுத்து செல்வார். அந்த நற்செய்தியை கேட்டு கர்த்தருக்குள்ளே வளர்ந்து வருகிற பிள்ளைகளுக்கு ஆலயம் கட்டும்படியாக ஒரு 4 லட்சம் ரூபாய் நாம் சேகரித்து அனுப்பினால் அதில் ஒரு ஆலயம் கட்டப்படும். அந்த ஆலயம் உங்களாலே கட்டப்பட்டு அங்கே ஒரு 100 150 மக்கள் ஆண்டவரை சேவிக்கும் பொழுது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. இந்த காலம் ரட்சிப்பின் காலம், அறுவடையின் காலம். இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமேனால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? நான் சுவிசேஷத்தை அறிந்திருந்தும் சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாவிட்டால் எனக்கு ஐயோ என்று பவுலடியார் கொரிந்திய நிருபத்தில் எழுதுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தபசு நாட்களிலே நம்மை உபவாசத்திலே நாட்களை கழிப்போம், செபத்திலே நாட்களை கழிப்போம். ஆண்டவருடைய வேத வசனத்தை வாசித்து தியானித்து ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிற அந்த ஊழியத்திலே நாட்களை கழிப்போம். தேவனோடு நமக்கு நல்ல உறவு கிடைக்கும். நம்முடைய உறவை புதுப்பித்துக் கொள்வோம். தேவ பலன் நம்மை ஆட்கொள்ளும். ஆண்டவருக்கு சாட்சியாக, ஆண்டவருக்கு மகிமையாக நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய ஊழியமும் நம்முடைய விசுவாசமும் நிலைத்திருக்கும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, இந்த வேளையிலே நாங்கள் கேட்ட செய்திக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். லெந்து காலங்களிலே நாங்கள் பிரவேசித்திருக்கிறோம். லெந்து என்பது ஆண்டவரே துளிர் விடுகிற காலம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இது துளிர் விடுகிற காலமாக இருக்கிறது. இந்த நாட்கள் உபவாசமும் ஜெபமும் மிகவும் அவசியம். எங்களை வெறுத்து ஒறுத்து ஆண்டவரே மிஷனரி ஊழியர்களுக்காக நாங்கள் வெறுத்து ஒதுக்கி தள்ளி அதுக்கு சமமான பணத்தை ஆண்டவரை காணிக்கையாக கொடுத்து மிஷனரி ஊழியர்களை தாங்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த தபசு நாட்களை ஒவ்வொருவரையும் பாவத்திலிருந்தும் வியாதியிலிருந்து விடுவிக்கும்படியாக செபிக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒவ்வொருவரும் மேலோங்கி வளரட்டும். இந்த தபசு நாட்கள் விசுவாசத்திலே அவர்களை வேரூன்றி நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை செல்லும் சுவாமி. அநேகருக்காக ஜெபிக்கும் ஜெபங்கள் கேட்கப்பட்டோம். கர்த்தருடைய கரம் குடும்பங்களிலே தங்கி இருக்கட்டும். கல்வாரியின் அன்பை இந்த நாட்களில் ருசி பார்த்து கல்வாரியை நோக்கி பார்த்து பிரயாணத்தை தொடர கர்த்தர் உதவி செய்யும். கேட்ட மக்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும், அபரிதமாய் ஆசீர்வதியும். தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தியும். எந்த குறைவு இருந்தாலும் அதையெல்லாம் நிவிர்த்தியாக்கி சமாதானத்தினால் இடைக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் விசேஷமாக தபசு நாட்களிலே நம்மோடு கூட நிலைத்திருப்பதாக. ஆமென்.